Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி எங்களோட கிராமத்தில் பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றும் திருவிழா. முன்னாலே இது மாதிரி கூழ் காய்ச்சி வச்சிடறோம் போது அடுத்த நாள் இதை பூஜை செய்து சாப்பிட்டுட்டு நாங்கள் திருவிழாவுக்கு போவோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த திருவிழா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கோவலை கிராமத்தில் நடக்கக்கூடிய நெல்லூரம்மன் திருவிழா. நெல்லூரம்மன் தான் எங்களோட குலதெய்வம். அந்த குலதெய்வம் கோவிலில் வருட வருடம் கூழ் ஊற்றுவாங்க. நிறைய பெரிய பெரிய பார்லரில் பார்த்திங்கன்னா கூழ் காய்ச்சிட்டு அதை எல்லா மக்களுக்கும் ஊற்றுவாங்க. வீடுகளில் இதை மாதிரி பெரிய பெரிய பாத்திரங்களில் இந்த கூழை சமைச்சு முன்னால் வச்சுட்டு அடுத்த நாள் முருங்கைக்கீரை, அடுத்தது வாழைக்காய் இதெல்லாம் வச்சு இந்த கீரையை வச்சு கூழ் ஊற்றுவாங்க. ஈவினிங் நேரத்தில் படையல் போடுவாங்க. கொழுக்கட்டை செய்து வச்சு அடுத்தது சின்ன சின்ன விளக்குகள் மாதிரி செய்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவாங்க. ஸோ இந்த திருவிழாவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். திருவிழாவில் என்னென்ன விசேஷங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம முழுமையாக பார்ப்போம். இன்றைக்கி மாவிளக்கு போட்டு இந்த வெள்ளை பொங்கல் இதை எடுத்து வச்சுட்டு நான்கு பாத்திரத்தில் கூழ் வச்சுருவாங்க. இதில் கழுத்தில் பார்த்திங்கன்னா வேப்பிலை கட்டி வச்சுருவாங்க. இதை மாதிரி பூஜை செய்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம கோவிலுக்கு போகும்போது அங்கே இருக்க பக்தர்களுக்கும் கூழ் ஊற்றின பிறகு சுவாமி பார்த்திங்கன்னா வலம் வர துவங்கும். வாங்க கோவிலுக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க கோவில் பார்த்திங்கன்னா நெல்லூர் அம்மன் கோவில். இந்த நெல்லூர் அம்மன் தான் எங்களோட குலதெய்வம். என்னோட அம்மா பிறந்த ஊரும் இந்த ஊர் தான். நான் கருத்து தெரிஞ்சு ஒரு நாலு வயசுலேருந்தே இந்த திருவிழாவை பார்த்துட்ருக்கேன். இந்த திருவிழா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இங்கே நடக்கிற இந்த விசேஷம் வேறு எந்த ஊர்லேயுமே நம்ம பார்க்க முடியாது. இவங்க முதுகில் பார்த்திங்கன்னா அலகு குத்திட்டு வந்து இந்த பெரிய ஒரு கம்பு மாதிரி இருக்கும். இதெல்லாம் கட்டிட்டு இவங்க பூஜை செய்கிறதுக்காக மாலைகள் கொண்டு வந்து நெல்லூர் அம்மனுக்கு போடுவாங்க. மறுமுனையில் இருக்கிறவங்க இந்த தராசு மாதிரி அழுத்தும் பொழுது அவங்க பார்த்திங்கன்னா மேலே வருவாங்க. இதை மாதிரி மாலை போட்டு நேர்த்தி கடன் செய்கிறது தான் இங்கே நடக்கிற ரொம்ப விசேஷமானது. எல்லா வருடமும் பார்த்திங்கன்னா பெரிய கிரேன் கொண்டு வந்து அந்த கோவிலோட கும்பம் இருக்குது பாருங்கள், மேலே ஒரு கும்பம் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த கும்பத்துக்கு பார்த்திங்கன்னா மாலை போட்டு வருவாங்க. சமீப காலமாக தமிழ்நாடு அரசு கிரேனில் மாலை போடக்கூடாது அப்படின்னு சொன்னதால் இந்த ஆண்டு தடை செய்திருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கக்கூடிய கோவலை கிராமத்தில் இருக்கக்கூடிய நெல்லூர் அம்மன் நெல்லூர்லேருந்து கொண்டு வரப்பட்டு இங்கே பூஜிக்கப்படுது. இந்த நெல்லூர் அம்மன் இங்கே வந்தது பார்த்திங்கன்னா ஒரு வரலாறே இருக்குது. விவசாயம் செய்வதற்காக தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் தமிழ்நாடை நோக்கி வரும்பொழுது அவர்களோட குலதெய்வத்தை கூடையில் வச்சு கொண்டு வராங்க. அதை மாதிரி கொண்டு வரும்பொழுது இந்த கோவலை வந்த உடனே இங்கே இருக்கிற அந்த குளக்கரையில் வச்சுட்டு நீர் அருந்துறாங்க. வந்துட்டு திருப்பி அந்த குளக்கரையில் இருக்க நெல்லூரம்மனை எடுக்கும் பொழுது கூடையிலேருந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியலையே. இந்த இடத்துலையே நெல்லூரம்மன் தங்கிடுறாங்க. இங்கே தங்கின இந்த நெல்லூரம்மனை வச்சு இங்கே இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா பூஜை செய்ய ஆரம்பித்து இந்த இடத்தையே அவங்க வாழ்வாதாரமாக கொண்டு விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஊர் மக்களும் இந்த நெல்லூரம்மனை வணங்க துவங்குறாங்க. இதை மாதிரி குலதெய்வமாக வணங்கக்கூடியவங்க ஊர் மக்கள் எல்லாருமே வணங்க துவங்கி இங்கே இருக்க நெல்லூரம்மன் இங்கே இருக்க மக்களை பார்த்திங்கன்னா சீரும் சிறப்புமாக வச்சுட்டு இருக்காங்க. எல்லா விவசாயமும் பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப சிறந்த முறையில் நடைபெறுது. முன்னத்துக்கு இப்போ இந்த கிராமத்தோட வளர்ச்சின்றது மிகவும் பார்த்திங்கன்னா பெருமைக்குரிய விஷயங்களாகவே இருக்குது. நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய இந்த வேண்டுதல் குழந்தை பேர் கிடைக்குதுன்னும் பொழுது அந்த குழந்தையை கொண்டு வராங்க. அம்மனுக்கு சாத்த வேண்டிய மாலைகளையும் கையில் கொண்டு வந்து இதை மாதிரி அம்மனுக்கு அந்த மாலைகளை சாற்றின பிறகு ஒரு அர்ச்சனை செய்து அம்மன் மடி மேலே அவங்க கொண்டு வந்த குழந்தைய வச்சுட்டு திருப்பி பார்த்திங்கன்னா அவங்க குழந்தைய தூக்கிட்டு போவாங்க. இதுதான் இங்கே நடக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பான திருவிழான்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க இந்த திருவிழாவை பார்க்குறதுக்காக. எல்லா ஊர்களிலுமே சித்திரை மாதம் தான் திருவிழா நடைபெறும். லீவு நாள் வருதுன்னும் பொழுது எல்லா ஊர் மக்களும் கூடுவதற்கு, திருவிழா கொண்டாடுவதற்கு இந்த மாதம் உகந்த மாதமாக கருதப்படுது. ஆடி மாதம் தான் எல்லா அம்மனுக்கும் கூழ் ஊற்றுவாங்க. ஆனால் இங்கே நம்ம பார்க்கக்கூடிய நெல்லூர் அம்மனுக்கு சித்திரை மாதங்களில் கூழ் ஊற்றுவாங்க. இதை மாதிரி கோவில்களில் அன்னதானங்களும் நடைபெறும். அடுத்தடுத்த நாடுகளுக்கு போகிறது, அடுத்தது சென்னையை நோக்கி போகிறது, அப்படி இருந்தாலும் கூட இந்த நெல்லூர் அம்மன் திருவிழா சித்திரை மாதம் நடைபெறும் பொழுது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த திருவிழா பார்க்குறதுக்காக வந்துடுவாங்க. அவ்வளோ சிறப்புகள் கொண்டது தான் இங்கே நம்ம பார்க்கக்கூடிய நெல்லூர் அம்மன் திருவிழா. இப்போ சுவாமியோட ரதம் கிளம்ப துவங்கியாச்சு. ஏற்கனவே நம்ம பார்த்த ஒரு பதிவில் அந்த மலர்களை கொண்டு வந்து கொக்கி போட்டு முதுகில் தொங்க விட்டு அம்மனுக்கு மாலை சாற்றுறதை நம்ம பார்த்துருக்கோம். சில பக்தர்கள் முதுகில் பார்த்திங்கன்னா இந்த சைடில் மூணு, அந்த சைடில் மூணு கொக்கி மாட்டியிருக்காங்க. இங்கேருந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த கொக்கிகளை ஒன்றா இணைச்சி அம்மனோட ரதத்தில் பார்த்திங்கன்னா கட்டிடுவாங்க. இவங்க இழுத்துட்டு போயே தான் இந்த ஊர் முழுக்குமே ஊர்வலம் நடைபெறும். எந்த விதமான ஒரு உந்து சக்தியும் இல்லாமல். அடுத்தது டிராக்டரில் இழுத்துட்டு போகிறது, டிராக்டர் வச்சு இயக்கிறது, அதை மாதிரி எதுவுமே இங்கே இருக்க ஆலயத்தில் கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த நெல்லூரம்மன் ஆலயத்தில் இந்த அலகு குற்றிய பக்தர்கள் முதுகில் அலகு குத்தி அதில் கட்டி கொண்டு வரக்கூடிய பக்தர்கள் நேர்த்தி கடன் முடித்த பிறகு தான் இப்போ அந்த ஊர்வலம் துவங்கும். ஊர்வலம் துவங்கிறதுக்கு அதை இழுக்கிறதுக்கான வேண்டுதல் இருக்க பக்தர்கள் மட்டுமே தான் இந்த ரதத்தை இழுப்பாங்க. இது இல்லாமல் தீச்சட்டி ஏந்தி வருதல், தீச்சட்டி ஏந்துறதும் பார்த்திங்கன்னா இங்கே ரொம்பவே விசேஷமாக நடைபெறும். அடுத்தபடி காலை ஒரு ஆறரை ஏழு மணிக்கெல்லாமே கோழி ஆடு இதை பலியிடுறதும் இங்கே நடைபெறும். அது வந்து நான் பார்க்கவும் இல்லை, பதிவிடவும் இல்லை. ஸோ ஒவ்வொரு திருவிழாப்போ இதை மாதிரி அனைத்து பக்தர்களும் கூடும் பொழுது அவர்கள் உறவினர்களை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது. ஒவ்வொருவரோட குலதெய்வம் தெரிஞ்சு அவங்க வராங்கன்னும் பொழுது இந்த குலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இவங்க இவங்க அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த குலதெய்வ வழிபாடு நடக்கிற இடங்களுக்கு வருவது, திருவிழாக்களில் பங்கேற்பது எல்லாமே ஒரு வாய்ப்பாக அமையுது. இப்போ இவங்க கொண்டு வர இந்த மாட்டு வண்டியில் ஒரு சைடில் பார்த்திங்கன்னா இந்த கொம்பை வச்சு அழுத்துவாங்க, ஒரு சைடில் அந்த நேர்த்தி கடன் செய்யக்கூடிய பக்தர் பார்த்திங்கன்னா மாலை போட்டுட்ருப்பார். இந்த ஒரு அமைப்பு தான் காலாகாலமாக நடந்துகிட்ருக்கு இந்த ஊரில். குறைஞ்சபட்சம் எனக்கு நாலு வயசாக இருக்கும்பொழுது பார்க்க ஆரம்பிச்சிது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது வருஷமாகவே இதே மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. நடுவில் சில ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளாகவே பார்த்திங்கன்னா க்ரேனில் வந்து தொங்கிட்டு போயிட்டு இதே மாதிரி க்ரேனில் தொங்கிட்டு மேலே போயிட்டு முதுகில் அலகு குத்தி அந்த அலகு எடுத்து க்ரேனில் மாட்டி அவங்க அப்படியே தொங்கிட்டு போய் கோபுரத்தில் இருக்க கலசத்துக்கு மாலை போட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது இன்னுமே ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஹைட்டில் போகிறாங்கன்னும் போது ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்குறது மாட்டு வண்டியில் போகிற மாதிரி தான் பார்க்குறோம். ரொம்பவே நல்லா இருந்தது இன்றைக்கி நாங்கள் பார்த்த திருவிழா. அடுத்தபடி சுவாமி கிளம்ப தயாராயாச்சு. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ஒரு ஏழு பக்தர்கள் இன்றைக்கி ஏழு குதிரைகள் பூட்டிய ரதம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இவங்க கிளம்பும் பொழுது அந்த ரதம் நகரும் பொழுது எல்லாருமே பார்த்திங்கன்னா அம்மனோட துதி பாடுறது, அடுத்தது நெல்லூரம்மா நெல்லூரம்மா அப்படின்ட்டு இவங்க வணங்குறது எல்லாமே நமக்கு புல்லரிக்க வைக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் அமைஞ்சிருக்கு. அம்மனோட ரதம் பக்தர்கள் இழுத்து சென்று இப்போ ஊர் முழுக்க கிளம்பி ஒன்பது மணிக்கு போயிட்டு கோவிலுக்கு அஞ்சு மணிக்கு தான் வருவாங்க. இவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் நெல்லூரம்மன் சன்னதிக்கு போயிட்டு நெல்லூரம்மனை தரிசிக்கலாம். நீங்கள் பார்க்கும்பொழுது இப்போ தெளிவாக புரியும். அந்த ஏழு பேர் பார்த்திங்கன்னா நல்லா வேகமாக கட்டி இழுக்கிறாங்க. இதன் மூலமாக தான் இந்த வண்டி இயக்கப்படுது. இதே மாதிரி தான் இவங்க ஒன்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரையும் இந்த ஊரை முழுக்க சுற்றி வந்து வருவாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சிறப்பான அம்சமாக இந்த கோவிலில் கருதப்படுது. நம்ம இப்போ கோவிலுக்குள்ளே போயிட்டு கோவிலில் என்ன அலங்காரங்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். காலை ஆறு மணிக்கெல்லாம் தீச்சட்டி ஏந்திய பக்தர்கள் இங்கே பார்த்திங்கன்னா அவங்களோட நேர்த்திக்கடன் முடிச்சுட்டு வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு சிறப்பு இந்த திருவிழாவில் பெரிய கோல்கள் மாதிரி இருக்கும், ஒரு கொம்புன்னு சொல்லுவாங்க. அதை காலில் கட்டிட்டு இந்த சுவாமி ஊர்வலம் போகும்பொழுது அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆடிட்டு போவாங்க. ஸோ இது மாதிரி கோலாட்டம் போடுறது அப்படின்வாங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஹைட்டாக இருக்காங்க பாருங்கள். இதை மாதிரி கொம்புகள் கட்டுற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அடியில் ஒரு கொம்பு கட்டி அது மேலே கொஞ்சம் ஸ்பாஞ்ச் வச்சுட்டு ரெண்டு சைடில் நாடாப்பை போட்டு நல்லா டைட் பண்ணிவிடுவாங்க. இதை மாதிரி நல்லா டைட் பண்ண பிறகு இந்த அம்மன் ஊர்வலம் நடைபெறும் பொழுது இந்த பக்தர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களோட உடம்புல எலுமிச்சங்கனிகளை ஒரு ஊசி வச்சு தச்சிருப்பாங்க.
இவங்க நடனம் ஆடும் பொழுது அந்த எலுமிச்சங்கனிகள் கீழே உதிரும். அதை மாதிரி உதிரக்கூடிய கனிகளை பக்தர்கள் கொண்டு போய் வீட்டில் பூஜை செய்வாங்க. நீங்கள் பார்க்கும் பொழுதே தெரியும், ரெண்டு மூங்கில் பார்த்திங்கன்னா பக்கவாட்டில் வச்சுருக்காங்க. அடியில் ஒரு பெரிய கட்டை வச்சுட்டு நாடா வச்சு சுற்றிட்டு இருக்காங்க. இந்த ஆட்டமும் இங்கே ஒரு சிறப்பாக கருதப்படக்கூடியது. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே இருக்கிற மூலஸ்தானத்தில் இருக்க நெல்லூர் அம்மனை தான் தரிசிக்கிறோம். அலங்காரம் பார்க்கும் பொழுது காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரையாக நம்ம பார்த்துட்டு அடுத்தபடி உள்ளே போய் பார்க்கலாம். பூ அலங்காரங்கள் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அடுத்தபடி அம்மனுக்கு ஆராதனை காட்டுறாங்க. இதை தரிசிச்சுட்டு அடுத்தது வெளியில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம். நெல்லூர் அம்மனுக்கு பௌர்ணமி தோறும் பார்த்திங்கன்னா ஊஞ்சல் சேவை நடைபெறும். அடுத்தபடி இந்த சித்ரா பௌர்ணமிக்கு ஊஞ்சல் சேவை, சிறப்பு அலங்காரம், அன்னதானம், பாட்டு கச்சேரி எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக செய்திருந்தாங்க. திருவிழா குச்சி ஐஸ் சாப்பிட்லனா திருவிழா நிறைவடையாதுன்னே சொல்லலாம். இந்த குச்சி ஐஸ் பார்த்தோன்னே என்னோட மலரும் நினைவுகள் ஞாபகம் வந்துடுது. திருவிழா வரணும் பொழுது கண்டிப்பாக இந்த சேமியா ஐஸ் பாலை சாப்பிடாம போகவே மாட்டோம். ஒரு பால் ஐஸ் வாங்கிட்டு இந்த வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு சாப்பிட்டு கிளம்பியாச்சு. எதிர்ப்புறத்தில் இருக்க அந்த வாகனங்களில் பக்தர்கள் அலகு குத்தினபடி தொங்கிட்டு இருக்காங்க. இவங்களும் பார்த்திங்கன்னா ஊர் வலம் வருவாங்க. ஸோ இந்த பால் ஐஸை சாப்பிட்டுட்டு அடுத்தது நம்ம திரௌபதி அம்மன் கோவில்கிட்ட போயிட்டு அங்கே என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். விஜய் தியாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே அருமையாக மகாபாரத கதைகள் எல்லாம் அதில் விரிவாக சொல்லுவாங்க. இன்றைக்கி எல்லாத்தையும் நம்ம முடிச்சுட்டு திரௌபதி அம்மனையும் வணங்கிட்டு நெல்லூர் அம்மனையும் வணங்கிட்டு இங்கேருந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். இன்றைக்கி நைட்டு கூத்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அம்மனோட திருவிளையாடல்கள் ஒரு கூத்து மாதிரி நடைபெறும். அதை நம்ம இரவு பொழுதில் இங்கே வந்து பார்ப்போம். பால் ஐஸ் ஒரு வாய், அடுத்தது சேமியா ஐஸ் ஒரு வாய், இதை மாதிரி மாற்றி மாற்றி சாப்பிட்றது அது பார்த்திங்கன்னா இன்னுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பனை நுங்கு சாப்பிட்றது, அடுத்தபடி மோட்டரில் போய் குளிக்கிறது. மாலை நேரம் அம்மனுக்கு ஒரு படையல் மாதிரி சின்னதாக செய்வாங்க. அதில் கொழுக்கட்டை எப்படி செய்கிறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வரப்பொழுது. மாலை நேரம் நடைபெறக்கூடிய அம்மன் வீதி உலா. இன்றைக்கி அலங்காரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெரிய அளவில் இருக்கும். மாலைகள் ரொம்ப அகலமான மாலைகள் தான் இங்கே நெல்லூர் அம்மனுக்கு சாற்றப்படும். மாலை வீதி உலா கிளம்பும் பொழுது அந்த அலங்காரத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்து நீங்கள் பார்த்திங்கன்னா ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. இப்போ இருக்கிற இந்த அலங்காரத்துக்கு டபுள் மடங்களாக மாலை பொழுதில் நடைபெறும். அந்த அலங்காரத்தை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். இன்றைக்கி கூத்தையும் நம்ம அதே பதிவில் பார்ப்போம். ஸோ இந்த திருவிழா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் பொழுது உங்கள் நண்பர்களுக்கு பகிரச் செய்யுங்கள். இங்கே இருக்கிற நெல்லூர் அம்மன் குலதெய்வமாக வணங்கக்கூடியவங்க ஊர் மக்கள் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு எந்த குறைகள் இருந்தாலும் இந்த அம்மன் கிட்ட அந்த குறைகளை சொல்லும் பொழுது கண்டிப்பாக தீர்த்து வைப்பாங்க.
நாலு வயசுலேருந்து நாற்பது வயசு வரையும் இந்த திருவிழாவை பார்த்தாலும் இந்த திருவிழாவுக்கான அந்த சலிப்புன்றது எப்பயுமே இருக்காது. இந்த திருவிழா முடிஞ்ச உடனே இங்கேருந்து பத்து கிலோமீட்டரில் தான் தென்னாங்கூர் பாண்டுரங்கன் பார்க்குறதுக்கு காண கண்கோடி வேண்டும் வந்தவாசி கிட்டே இருக்குது. அந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவில் சிறப்புகளை பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த பதிவை பார்க்கணும். தொடர்ந்து வரக்கூடிய என்னோடய ட்ராவல் விலாக்லாம் பார்க்கணுன்னும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.